மரியாதைக்கும் உரிய எனது அன்பான உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று ஒரு டாபிக் பேசியிருந்தேன். அதாவது எப்படின்னா, நம்மளுக்கு லேடிஸ் பொதுவாக ஹார்மோன் சேஞ்சஸ் எல்லாம் வரும்போது என்னென்ன மாதிரியான பலவீனங்கள் நம்மளுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். ரெண்டாவது, இதில் வந்து நீங்கள் ரொம்ப கரெக்டாக அப்படிங்கிற வார்த்தையும் கூட நிறைய பேர்த்துக்கு அதில், ஏன்னா என்னை அறிமுகமானவங்க என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ரொம்ப கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி இடத்துல இருந்து சில கொஸ்டின்ஸ் இருக்கும். நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், தெளிவாகவே நான் சொல்கிறேன். சில அனுபவங்கள் சில விஷயங்களில் அனுபவம் சார்ந்து, இப்போ ஒரு பிரச்சனைக்கு போய் மாட்டியிருப்போம், அந்த ப அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்திருப்போம், அதுவும் ஒரு வகையான அனுபவம். அந்த பிரச்சனையையும் இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கும். ஐயோ, நம்ம குடும்பத்தை தாண்டி இப்படி நம்ம தவறாக யோசிச்சிட்டோம், அதுவும் இல்லாமல் தவறான பாதையில் கொஞ்சம் வழியில் பகுதி வரைக்கும் வந்துட்டோம், இது இது நம்ம குடும்பத்துக்கு இது செட் ஆகுமா, அல்லது நாளைக்கு நம்மளுடைய ஃப்யூச்சர் இதனுடைய நிலையில் என்ன ஆகும், ஏன்னா எனக்கு ஏஜபிள் அதிகமாயிட்டு இருக்குது. அப்போது என்னுடைய ஆசைகளை மட்டும் யோசனை பண்ணிக்கிட்டே நான் போயிட்டு இருந்தேன்னா அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளை பார்த்துக்கக்கூடிய பொறுப்பும் நம்மளை தாங்கக்கூடிய பொ பொறுப்பும் நம்மளுடைய வீட்டை சார்ந்தது தான். நம்மளுடைய மக்களாக இருக்கலாம், அல்லது கணவனாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய பாண்டிங்கில் சகோதரன் சகோதரியாக இருக்கலாம். இவங்க தான் நம்மளை வச்சு பார்க்க போகிறாங்க. இந்த இடையில வந்த இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் வந்து என்ன ஆகும்னா, பகுதியிலேயே போயிடலாம். ஒரு அதிர்ஷ்டவசமாக வந்து ப பழகுன மாதிரி உங்களுக்கு ஒரு தோணி இருக்கலாம். கடைசியில் அவங்க விட்டு போகும்போது உங்களுக்கு ஒரு மனநிலை சேஞ்ச் ஆகும் பாருங்க, அது பைத்தியத்தை விட ரொம்ப மோசமான எக்ஸ்ட்ரீம்லியான லெவலுக்கு கொண்டு போயிடும். அதுதான் உங்களை ரொம்ப என்ன சொல்கிறது, எந்த விதத்துலேயுமே உங்களை முன்னேற விடாமல் பண்ணிடும். அது ஒன்றாச்சுங்களா. அப்புறம் ரெண்டாவது நான் கேட்குறது ஒரு சின்ன கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஒருத்தங்க செய்கிறாங்க, அதனால் நான் வந்து அவங்க கூட இது பண்ணுறேன், என் குடும்பத்தை நீங்களாக பார்த்தீங்க அல்லது இவங்கெல்லாம் என்னை பார்த்தாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து நிறையா பேர்த்துக்குள்ளே தங்களோட எடுத்திருக்கிற விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறதா நினச்சி சில கேள்விகள் வரும். நான் அவங்களுக்கு நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், ஏன் உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பங்களை தாண்டி ஒரு நிமிஷம் நம்ம ஏன் இது இப்படி யோசிக்கிறோம்னு என்னைக்காவது ஒரு கொஞ்ச நேரம் டைம் எடுத்து, ஐயோ நம்ம தவறாக வந்து நம்ம நடத்துக்கிறோம், இது வந்து நம்ம சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி ஒரு பெண்கள் யாராவது ஒருத்தர் சிந்திச்சு வெளியில் வந்திருக்கிறீங்களா? நான் சொல்கிறேன், நிறைய பேர் அப்படி வெளியில் வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு தெரியுமா, நீங்களாம் அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் அடிபட்டவனுக்கு தான் அதனுடைய வலிகள் தெரியும், அடிபட்டவனுக்கு தான் அதனுடைய இது என்னன்னு தெரியும். அல்லது அதை பராமரிக்கிறாங்க பார்த்தீங்களா, பராமரிக்கிறவங்களுக்கும் அதனுடைய வலி டபுள் மடங்கு தெரியும். எப்படின்னா, அந்த புண்ணு எவ்வளோ தூரம் கொந்துது, அதை எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணணும், திருப்பி அவங்கள எப்படியெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறது, சில மாற்றங்களையெல்லாம் நான் அனுபவிக்கும் போது, சில விஷயங்களையெல்லாம் நான் கடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு என்னுடைய குழந்தைகள் எனக்கு ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரமாக இருந்து எனக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்து, நான் எனக்கான ஒரு அம்மா உனக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் திறமைகள் எல்லாம் இருக்குது, நீ இதெல்லாம் பண்ணு, நீ இன்னும் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே டோட்டலாக நிறைய விஷயங்கள் எனக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அதாவது என்ன சொல்கிறது, எதிர்பார்ப்புகளை தாண்டி ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அது மாற்றத்தை கொடுக்கும்போது நிச்சயமாக நான் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அச்சீவ் பண்ணிட்டு வரேன். சரிங்களா? இன்றைக்கும் படிக்கணும்னு தோணுது, நான் படிக்கிறேன். என் பொண்ணு எனக்கு சப்போர்ட் பண்ணுறா, என் பையன் எனக்கு சப்போர்ட் பண்ணுறா. யாராவது திட்டுனாலும் கூட அவங்க சண்டைக்கு போயிடுறாங்க. எங்கள் அம்மா படித்தா என்ன, ஏன் எங்கள் அம்மா சில நாலேஜுகளை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஏதோ ஒரு இடத்துல என் குழந்தைகளை நான் வந்து ரொம்ப நேசித்து அவங்க என்ன வந்து எந்த விதமான பாண்டிங்லையும் வச்சு பார்க்காம ரொம்ப நெருக்கமாகவே இருந்ததுனால இன்றைக்கி என் குழந்தைங்க எனக்கு பல விதங்களில் சப்போர்ட் இருக்குது. எல்லா குழந்தைங்க கூடயும் தாய்மார்களுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் குழந்தைகள் ரொம்ப பெரிய பலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்மளை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு குழந்தைங்க வளர்த்துறது தான். இப்போ நான் என் குழந்தைகளை அந்த அளவுக்கு நாலேஜாக நல்லபடியாக அவங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி நல்லபடியாக வளர்த்தணுங்காட்டி தான் வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே ஒரு அண்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு ப்ராப்ளம் இதெல்லாம் வரும்போது கூட என் குழந்தைக்கு எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. என்னென்னா என்ன தப்பு பண்ணாங்க, இப்போ என்ன தப்பு பண்ணாங்க நீங்கள் உடனே சொல்லுங்கள், இல்லைன்னா அதுக்கு ப்ரூவ் பண்ணுங்கள், எதுக்கு நீங்களும் ஒரு கற்பனை பண்ணிட்டு புதுசு புதுசாக எதுக்கு தப்புகள்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் குழந்தைங்க என் எனக்கான என்னுடைய சூழ்நிலைக்கான நியாயங்களை எல்லாம் என் குழந்தைங்க பேசுகிறாங்க. இப்போ ஏன் இதை பற்றி சொல்கிறேன்னா, இன்றைக்கி அட்வைஸ் பண்ணுறவங்க முதல்ல கரெக்டாக இருக்கிறாங்களா அப்படின்னு நிறைய பேர் அதைத்தான் யோசிப்பாங்களே தவிர, சரி ஒரு அனுபவம் சார்ந்தோ இல்லை அனுபவத்தின் வழியாவோ ஒருத்தங்க நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்கிறாங்க, அதன் வழியாக போனால் என்ன அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, எனக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் யாராவது பேசுனாங்கன்னா நான் கொஞ்சம் முன்னே அதிகமாக பேசுகிற பழக்கம் என்கிட்ட இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்திட்டு தான் வந்துட்டுருக்கேன். இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் என்னுடைய ஆதங்கங்கள், என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஆதங்கங்கள். அவங்க சொல்லும்போது அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும்போது இப்படி பண்ணிருங்க அப்படி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அந்த உள்ளேருந்து அந்த வார்த்தைகளை வெளியில் வந்து நம்ம கொட்டிடணும். சரிங்களா? இப்போ இது ஏன் என்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், என்னை சார்ந்த சில கேள்விகள் இங்கே முன் வச்சா இங்கே பதில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய வாழ்வாதாரத்தை நல்ல விதமாக பண்ணி நீங்கள் உங்களோட இதில் உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, இல்லை அந்த திறமையிலேருந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு என்ன அச்சீவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிங்க. ஒன்று, உங்களுக்கு பணம் இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். ரெண்டாவது, பலமான ஆட்கள் இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். அதிலிருந்து மீட்டு மீண்டு மீ வர்றதுக்கான ஒரு உங்களுக்கு ஒரு சூழல் தான் இந்த வீடியோவாக இருக்கும். ரெண்டாவது, ஆண்கள் சைடு நான் கொஞ்சம் வர வேண்டியது இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒய்ஃப் இருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன சில வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிரசவத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும், பீரியட்ஸ் டைமில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சில அனுபவம் அனுபவம் சார்ந்த வார்த்தைகளை நான் சொல்லியிருக்கேன். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, தொடர்ந்து இது முன் வைக்கணுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறேன். அப்போது அந்த வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அவங்க யூஸபிள் கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னு உடனே அவங்கள நீங்கள் வெறுக்கிறீங்க. நீங்கள் கேட்ட உடனே கேட்ட மாதிரி அவங்க சில விஷயங்களில் அவங்களுக்குன்னு ஒரு சுய ஒரு பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதோ மன கஷ்டங்கள் இருக்கலாம். நீங்கள் கேட்டதும் கேட்ட உடனே எல்லாமாவும் மாறணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப கற்பனை காங்கிறது சரியில்லை. அதே சமயம் நீங்கள் ரொம்ப அறிவாளி, அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் எங்கே அவங்கள மட்டம் தட்டுறீங்களோ அது அப்போதைக்கு உங்களுக்கு அது ரிப்ளை காமிக்காது. நாளாகும்போது அது பல மடங்கு பெருசாகி வேறு மாதிரி ரிப்ளை காமிக்கும். அதனால தான் சில ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சண்டை எந்த நேரமும் ஓயறதில்ல, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது. முதல்ல பெண்களுக்கு பிரசவத்துக்கு அப்புறம் அவங்களுடைய சூழல் என்ன, அவங்களோட உடலினுடைய மாற்றங்கள் எல்லாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்த மாட்டியா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா. நான் என்ன சொன்னால், ஒரு ஒய்ஃபாக வரும்போது அவங்க வீட்டில் என்ன தெரியுமோ அதை கற்றுக்கிட்டு தான் வந்திருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு வரும்போது அவங்க நிறையா விஷயங்களை மாற்றுறாங்க, அது புரிஞ்சுக்குங்க. அப்போ உங்களுக்காக எல்லாமே மாறும்போது மற்ற விஷயங்களும் மாறுற கொஞ்சம் டைம் இருக்கும். இப்போ அறிவில்லாத ஒரு ம மனைவியாக உங்களுக்கு தோணுதா, அவங்களுக்கு நாலேஜ் புகத்துங்க. நாலேஜ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நாலு இடம் கூட்டிகிட்டு போங்க. இல்லைன்னா இந்த புக்கை படிமா, இது மாதிரி இந்த ஒரு சில விஷயங்களெல்லாம் கேளுப்பா. எப்பவுமே படிப்புக்கும் கேள்வி ஞானத்துக்கும் மிக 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 பெரிய சக்தி இருக்குது. அது அனுபவ ரீதியாக தான் நீங்கள்லாம் உணர முடியும். இப்போ நிறைய மொபைல் வந்தங்காட்டி வீடியோக்களை பார்க்கும்போது மூளையினுடைய செயல்பாடுத்தினா ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். அதை நான் வந்து உறுதியாகவே நான் சொல்கிறேன். ரேடியோ கேளுங்க, அல்லது மொபைலில் இருக்கிற விஷயங்களையே நல்லா ஆடியோவாக கேளுங்க. எந்த நேரம் வீடியோவே பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, சரியா? அப்போ அந்த மனைவிக்கு ஒரு மிஸ்டேக் வருது அப்படிங்கும்போது உங்களால் முடியும் அப்படிங்கும்போது ஏன் அவங்கள வந்து உங்களால் சரி பண்ண முடிய மாட்டேங்குது? உனக்கு ஏதாவது வேணுமாப்பா, இல்லை வெளியில் எங்காவது போகலாம், நீ இவ்வளோ ரொம்ப அறிவு இல்லாமல் புரிஞ்சிக்க முடியாமல் இப்படியெல்லாம் இருக்காத, இதுதான் சூழல், இதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீட்டை சார்ந்தவங்களெல்லாம் வச்சு பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்களே பேசலாம். நீ சொல்லு, இது செஞ்சது சரியா, இது செஞ்சது தப்பு, இப்போ இது வந்து நான் பிரச்சனையாக நான் பேச வரல, அதனால் நீ நடந்துக்கிறதுல இன்னும் கொஞ்சம் அறிவுத்திறனை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோ. வீட்டுக்குள்ளே இப்படி எல்லாம் இருந்தால் நம்ம பொருளுகள்லாம் தொலையாது. அதே சமயம் சேமிப்புன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது அதிகப்படியாக என்ன சொல்கிறது, அர்த்தம் இல்லாமல் செலவு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க. இப்போ நான் எவ்வளவோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லாதீங்க. ஒரு ஆசிரியர் எவ்வளவோ சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு மாணவனை விட்டோ அல்லது அந்த பள்ளியை விட்டோ அவங்க குடுக்குடுன்னு ஓடிடுறது கிடையாது. அவங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும், அவங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கிற வரைக்கும் ஒரு தூண்டுகோலாக இருந்து தொடர்ந்து அதையே நடத்திட்டு இருக்காங்க, அதே பாடங்களை நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாணவனோட நிறுத்துறது இல்லை, அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆண்டும் புது புது அனுபவங்களோட புது புது மாணவர்களை சந்திச்சு புது புது ஜெனரேஷனோட அவங்க வந்து பழகிட்டு இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு வந்து மனைவி கிட்ட சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுல ஒரு ஆசிரியராக உங்களால் இருக்க முடிய மாட்டேங்குது? இப்போ எப்படி ஒரு சில விஷயங்கள் ஒருத்தவங்க சொல்லித்தராங்கன்னு சொன்னால் அவங்கள குருங்கிறோம், அம்மாங்கிறோம், அப்பாங்கிறோம், எனக்கு பெரிய வழிகாட்டி, எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தவங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் உங்களால் அந்த மனைவிக்கு உறுதுணையாக இருக்க முடியலை? நான் சொல்கிறது சில தருதலை மனைவிகளை பற்றி பேசலை. சில இடங்கள்ல உங்களுடைய ஆதரவு மட்டும் எதிர்பார்த்தா போதும், உங்ககிட்ட இருந்து வர வார்த்தைகள் மட்டும் எதிர்பார்த்தா போதும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, அவங்களால ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயங்களாலோ சில நஷ்டங்கள் ஏற்பட்டுருச்சுன்னா தயவு செஞ்சு அதை புரிய வைங்க. ஒரு தொழிலை பற்றி தெரிஞ்சு அவங்க இப்போ ஒரு விஷயத்தை தொடங்குறாங்கன்னு சொன்னால், சரி என்னமோ நீ ஆசைப்பட்ட பண்ணு, என்னமோ பண்ணு அப்படி சொல்லாதீங்க. அதை பற்றி நீங்கள் துரிதமாக பூரா விசாரித்து கம்ப்ளீட் பண்ணி உடனே பாரு இந்த தொழிலை பற்றி நான் இதெல்லாம் விசாரித்தேன், இந்த மாதிரி சொல்கிறாங்க, நம்ம கொஞ்சம் பது பத ரொம்ப பாங்காக பதனமாக அதில் கால் எடுத்து வைப்போம், அதுக்கப்புறமா மாடி நம்ம அதைய சரி பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுங்கள். ஒரு முத்தங்களாலேயோ அல்லது ஒரு அரவணைப்பாலேயோ சும்மா அப்படி லேசாக தட்டி கொடுக்கறதுனாலையோ உங்களுக்கு ஏதாவது குறைய போகுதா? எதுவுமே கிடையாது. அதை இயல்பாக பண்ணிட்டு போங்களேன். சந்தோஷமாக பேசக்கூடிய இடங்கள்ல நீங்கள் வந்து எல்லாம் உன்றனால தான் இவ்வளோ நஷ்டமாயிருச்சு. அப்போ அதே பெண்கள் சொல்ல ஆரம்பித்தா, நீ ஒழுக்கமாக வேலைக்கு போகிறதில்ல, நீ ஒழுக்கமாக பார்க்கறதில்ல, என்னுடைய தேவைகளை நீ பூர்த்தி பண்ணுறதில்லன்னு நீங்கள் எதை பண்ணலையோ அது இவங்க புலம்பலாக எடுத்துக்கிறாங்க. நீங்கள் எதை பண்ண தயாராக இருக்கிறீங்களோ மனைவி உங்களையும் சேர்த்து கூடவே உயர்த்தி கொண்டு போகிறான். அதுக்கப்புறம் ஒரு சூழலில் எந்த தவறுகள் அவங்க இது பண்ணாலும் ஐயோ நம்ம கணவனுக்கு வந்து நம்ம இப்படி யோசிச்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி நீங்கள் கொடுக்குற தண்டனையை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அப்போ நீங்கள் எல்லா உதவியும் செய்து அவங்க இழந்தாங்கன்னா இழப்பீடு அவங்களுக்கு தான், உங்களுக்கு எந்த விதமான இழப்பீடு கிடையாது. தயவு செய்து ஒரு மனைவியினுடைய உடல்நிலையை புரிஞ்சுக்கும் போது ஒரு மருத்துவராக, ஒரு என்ன சொல்கிறது, மருத்துவ உதவியாளராக உங்களை நீ நினச்சிக்கிட்டு ஒய்ஃபுக்கு நிறைய விஷயங்களில் நீங்கள் பெரிய கைடன் பண்ணலாம். அதாவது நீங்கள் அறிவாளி அப்படின்னு உங்களை நீங்களே நினச்சி அவங்கள மட்டம் தட்டுறதை விட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போகலாம். நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அறிவு வளர்ச்சி நல்லா இருக்கும், நிறைய அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் தட்டி கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு கீழேயே அவங்க இருக்கணும்னு நினச்சிங்கன்னா திடீர்னு நீங்கள் டெத் ஆகிட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ அந்த அறிவு வளர்ச்சி பத்தாமல் அவங்க உங்கள் குழந்தைகளை வச்சுக்கிட்டோ அல்லது உங்களுடைய குடும்பங்களை வச்சுக்கிட்டோ அவங்க எப்படி வாழ்வாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ எதிர்பாராமல் இருக்கிறவங்க தவறான முடிவுக்கு தான் போவாங்க. யார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க பின்னாடி போகலான்னு போவாங்க. அல்லது இவங்க கூட போராடி போராடி மாள முடியலன்னு மென்டலியாக பாதிக்கப்படுவாங்க, அல்லது சூசைட் அட்டன் பண்ணிக்குவாங்க, அல்லது அதனுடைய இது எக்ஸ்ட்ரீம்லி ஆகும்போது உங்கள் உயிருக்கே ஆபத்து கூட வரலாம். அப்போது நாமளாக ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு, அதான் சொல்ல ஒரு வார்த்தை இருக்கே, நன்மையும் தீமையும் பிறர் தர வரா, எங்கேயோ ஒரு இடத்துல நாம ஒரு புள்ளியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்னோட சைடில் நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. என்னுடைய கணவர், அவங்கள சார்ந்து இருக்க அவங்களுடைய சகோதரிகள், இவங்கெல்லாம் சொல்கிற ரூடான வார்த்தைகளாலையும் பிரச்சனைகளாலையும் நான் ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டிப்ரெஷன் ஆகி ரொம்ப வேதனைக்குள்ளாகி என்ன சொல்கிறது, அவங்கள எந்த நேரம் திட்டிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு ஒரு யோசனை, தவறு என் சைடில் கிடையாது, நம்ம அதை செய்யலை, ஏன் அவங்க பேசின வார்த்தைகள் என்னை தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லி போட்டு அதிலிருந்து நான் நிறைய அதிகப்படியான ஒரு மெடிடேஷனு அது இது நல்லா நிறைய எடுத்து அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நான் நிறைய ரிலீஃப் ஆகி வரும்போது இன்றைக்கி அவங்கெல்லாம் அல்பமாக தெரியுறாங்க. ஏன் என்னடா அல்பமாக தெரியுறாங்கன்னு சொல்கிறீங்களா? ஆமாம், அர்த்தம் இல்லாமல் அவங்களுடைய கற்பனைக்கு நான் பலிகடா ஆக முடியாது இல்லையா? இன்றைக்கி என் குழந்தைகளை வந்து என் பொண்ணை டிகிரி படிக்க வச்சுருக்கேன், என் மகன் இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கான். இப்படி அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி என்னுடைய நகர்வுகள் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னுடைய சகோதரன் சகோதரி கூட என்னை நிறைய கேள்விகள் கே கேட்கறக்கு தயாராக இருந்தாங்க. சில கேள்விகள் கேட்கவும் செய்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எனக்கு நின்று நிறையா விஷயங்கள், ஏன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஆன்சருக்கு வேண்டி நான் இப்போவே பதில்களை வந்து என்ன சொல்கிறது, எனக்கு தெரியாத ஒரு பதில்களை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. நான் சொன்னேன், வாழ்க்கை நடைமுறை எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் இப்படியே நான் வாழ்கிறேன், உங்களுடைய சூழல் எப்படியோ அதை பார்த்துக்குங்க, எனக்கு ஏதாவது ஒன்று முடிஞ்சால் வந்து உதவி செய்யுங்க, என்னால் முடிஞ்சால் நான் உங்களுக்கு செய்கிறேன், இல்லைன்னா அதை நினச்சி நான் வந்து மனசை சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு சில வார்த்தைகள் பேசியிருக்கேன். இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் என்னுடைய சகோதரனும் சகோதரியும் எனக்கு ஒரு உதவிகரமாக இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறாங்கங்கிற பலமே நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயம். ஆனால் இதெல்லாம் தாண்டி இவங்க மத்தியில் உழவு வேண்டியது கணவன், அதாவது அம்மாவோட சூழலில், அம்மா வீட்டு சூழலில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஒரு பெண் நிறைய விஷயங்களில் மாறுறான்னு தெரியும் போது ஒரு நம்பிக்கையான ஒரு இது இருக்கணும். ஐயோ நம்ம வீட்டில் நம்ம சகோதரி இப்படி சொல்கிறா, அது என்னன்னு நம்ம கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்போம், அது ஒன்று. அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவ இது இவளுக்கு நம்ம ஏதோ ஒன்று செய்யலை, அதை அவள் வந்து கேட்கலை அப்படிங்கிறதுனால தானே இவ இந்த மாதிரி சூழலுக்கெல்லாம் போகிறா, இல்லைன்னா இந்த மாதிரி தவறான முடிவுகள்லாம் எடுக்கிறா, ஏன் நம்ம அதை கேட்கக்கூடாது, ஏன் அதை பற்றி பரிசீலனை பண்ணி ஒரு முடிவுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இதை செய்ய தவிர்க்கிறீங்க. இப்போ என்னுடைய குடும்ப சூழலையும் சில வார்த்தைகளையும் பிணைஞ்சுதான் நான் ஒரு விஷயமா உங்களுக்கு நான் வந்து டெடிகேட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பேசுகிறதுக்கு வீடியோ லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கண்டிப்பாக மீண்டும் இதனுடைய தொடர்பு பேசுகிறேன். கொஞ்சம் உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.